நான் திருகோணமலை மாவட்டத்திலே திரியா என்ற கிராமத்திலே வசிக்கின்றேன். எனது பெயர் கனகசுந்தரம் சவுந்தரராசா. நான் ஓய்வு பெற்ற அதி பாடசாலை அதிபராக இருக்கின்றேன். எமது திரியாய் கிராமத்தை பொறுத்தவரையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர், அதாவது திரியாயில் யுத்தம் நடைபெறுவதற்கு முன்னர் திரியாய் பகுதிகளிலே ஓர் செல்வம் கொழிக்கும் கிராமமாக இருந்தது. எமது செல்வம் கொழிப்பதற்குரிய காரணம் ஒன்று கால்நடை, இரண்டாவது விவசாயம், அதிலும் முக்கியமாக நெற்செய்கை. அப்ப இரண்டு வருமானத்தாலையும் இங்கே உள்ள மக்கள் தன்னிறைவு கண்டு ஏனைய கிராமங்களுக்கு, உதாரணமாக சொல்ல போனால் யாழ் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற சண்முகா இந்து கல்லூரி போன்ற பாடசாலைகள் கூட கட்டட நிதிக்காக இங்கே வந்து அந்த நிதியை சேகரித்து செல்வது வழமை. அப்படி இருக்கும்போது எமது கிராமத்தில் ஏற்பட்ட அசாதாரண நிலைமை காரணமாக மக்கள் எல்லாரும் இடம்பெயர்ந்து வேறு இடங்களில் இருந்து பேர்ந்தும் இந்திய நாமி வந்தா பிறகு சமாதான ஒப்பந்தம் வந்தா ஒப்பந்தம் வந்தா பிறகு மீள வந்து மீண்டும் தொண்ணூறாம் ஆண்டு மீள எமது கிராமத்தை விட்டு வெளியேறி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தான் சமாதான ஒப்பந்தத்தின் பின்னர் மீள குடியமர்ந்துள்ளார்கள். அப்போது நீண்ட காலமாக எமது கிராம மக்கள் கிராமத்திலே இல்லாததன் காரணமாக எமது பொருளாதாரம் மிகவும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அதற்கு பிறகு இங்கே வந்து மக்கள் தமது ஜீவனோபாயமாக நெற்செய்கையையும் கால்நடை வளர்ப்பையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனினும் அந்த வருமானத்தை ஈட்டுவதற்கு அவர்களுக்கு போதிய வசதிகள் இல்லாமல் இருக்கிறது. முக்கியமாக தாங்கள் இவ்வளவு காலம் விட்டு சென்ற காணிகளை மீள துப்புரவு செய்து அதனை பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றது. சில காணிகளை இப்போதும் செய்கின்றார்கள். ஆனால் அதிலே சில பகுதிகளை வன ஜீவராசிகள் திணைக்களம் பட்டை முளைத்து விட்டது என்று அதற்கு எல்லைக்கல்லு போட்டு அங்காலே போக விடாமல் என்று தடுத்துள்ளார்கள். ஆனால் வயல் செய்யக்கூடிய அடையாளங்கள் எல்லாம் இருக்கின்றன. வரம்புகள் போட்டு வரவைகளாக பிரிக்கப்பட்டு நெற்செய்யக்கூடிய அத்தாட்சிகள் காணப்படுகின்றன. அதிலே முக்கியமான இடங்களாக ஆத்திக்காடு, கொம்படுத்தமடு, கல்லம்பத்தை போன்ற விவசாயம் செய்கின்ற பகுதிகளை போவதற்கு இப்போது போக முடியாமல் இருக்கின்றது. அதிலே முக்கியமாக ஆத்திக்காட்டில் உள்ள பிரதேசமான வளத்தாமலை என்ற ஒரு மலை இருக்கின்றது. அங்கு எமது பூர்வீகத்தார்கள் அங்கே வருடாந்தம் இல்லையென்றால் மாதாந்தம் சென்று ஒரு நாக கன்னிகை நாகம்பிரான் கோயிலுக்கு பொங்கல் செய்து அதை வழிபட்டு வருகிறார்கள். ஆனால் இப்போது அங்கே ஒரு பௌத்த பிக்கு அங்கே அத்துமீறி அது தங்களுடைய இடம் என்று அதை பிடித்து அங்கே ஒரு சிறிய விகாரையும் கட்டி அங்கே மக்களை பொங்குவதற்கு சில தலைகளையும் போட்டு வருகின்றார். அத்துடன் அங்கே இருக்கின்ற சுற்றி வர இருக்கின்ற நெற்காணிகளை அது கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்து உறுதிகளை கொண்ட காணிகளாக இருக்கின்றது. தொண்ணூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை உறுதி காணி, அதைவிட அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட பெர்மிட் காணிகளும் உள்ளன. தொண்ணூறு ஏக்கருக்கான உறுதி காணிகளை கூட எமது மக்கள் துப்புரவு செய்து அதிலே வயல் செய்ய முடியாமல் இருக்கின்றது. அதை அந்த பௌத்த பிக்குவானவர் துப்புரவு செய்து அதனை வேறையாக்களுக்கு குத்தகைக்கு கொடுத்து நெற்செய்கை செய்து கொண்டு வருகின்றார். ஆனால் எமது மக்கள் அங்கே போனோடனே அச்சுறுத்தலும் அதனை நீதிமன்றத்தில் கூட வழக்கு போட்டு வாதாடியும் திருவண்ணாமலை நீதிவான் கூட அதை தன்னால் தீர்க்க முடியாது என்று கூட தீர்ப்பளித்து விட்டார். ஆனால் அது மக்களுக்குரிய காணி. இதனால் மக்களுடைய ஜீவனோபாயத்தை கொண்டு செல்வதில் பெரிய இடர்பாடு ஏற்படுகின்றது. அப்ப அந்த உறுதி உள்ள காணிகளை, பெர்மிட் காணிகளை, இதற்கு முன்னர் செய்ய வேண்டிய காணிகளை எமது மக்களுக்கு பெற்றுத்தர வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமையாக இருக்கின்றது. எமது நீலப்படங்களுக்கு அங்கால் அப்பால் இருக்கின்ற கொம்படுத்தமடு பிரதேசம், அப்பிரதேசத்திலும் இன்று எமது திரியாய் கிராம எல்லைகளை எல்லைகள் என்று கூறி அதில் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்னர் நெல் செய்த பிரதேசங்கள் கிட்டத்தட்ட எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகளை சகோதர மக்களான சிங்கள மக்கள் அதனை துப்புரவு செய்து தாங்கள் விதைப்பதற்கு விதைக்கு ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எமது மக்கள் அங்கே போன உடனே உடனே துரத்தி அடிக்கப்படுகின்றார்கள், இங்கே வர வேண்டாமல். அதனால் மக்கள் அங்கே போய் நெற்செய்கை செய்ய முடியாமல் இருக்கின்றது. அப்ப அக்காணிகளையும் அதற்கும் இதற்கு முதல் செய்யப்பட்ட வரம்புகள் போன்ற அடையாளங்கள் நாம் அங்கே நெற்செய்கை மேற்கொண்டக்கூடிய அத்தாட்சிகள் எல்லாம் அங்கே இருக்கின்றன. அப்ப அக்காணிகளையும் அத்துடன் அது வயல் செய்கின்ற பிரதேசங்களான இப்போதுள்ள பிரதேசங்களில் கூட சில இடங்களிலே வயலுக்கு அருகாமையில் பட்டை முளை முளைத்திருக்கின்றது. அப்ப அந்த வரம்பு போட்ட இடங்கள், அந்த அந்த வரம்புகளை போட்ட பட்டைகளை கூட துப்புரவு செய்து நாங்கள் வயல் செய்து கொண்ட உடனே ஊர்காவல் படையோ போலீஸ் அதிகாரிகளோ வந்து மக்களை பிடித்து கைது செய்து கொண்டார்கள். அது அது துப்புரவு செய்து கொண்டிருக்கின்ற வாகனங்களை பிடித்து செல்கின்றார்கள். வயலில் உழவு இருந்தால் உழவு இயந்திரத்தை கொண்டு செல்கின்றார்கள். துப்புரவு செய்ய போனால் கத்தி கூடாலியோடு போனால் அவற்றை பிடித்துக் கொண்டு போய் நீதிமன்றத்திலே வழக்கு போடுகின்றார்கள். இப்படி இருக்கும்போது மக்கள் அச்சத்துடன் வயலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற பத்தியை வெட்டுவதற்கு பயந்த நிலையிலே காணப்படுகிறார்கள். அப்ப இந்த சூழலை மாற்றி அதற்குரிய அதிகாரிகள் நேரே வந்து பார்த்து வயல் செய்யப்பட்ட பிரதேசம் என்றால் அதிலே இருக்கின்ற சிறிய மரங்களை துப்புரவு செய்ய அனுமதி கொடுக்க வேண்டும். ஏனென்றால் எண்பது எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு மக்கள் இடம்பெயர்ந்தவர்கள். அப்ப மீள வந்து குடியேற்றின மரங்கள் இன்று எத்தனை வருடங்கள் அவ்வளவுக்கு மரங்கள் வளர்ந்திருக்கும். அப்ப அதை அத்தாட்சி இல்லாமல் போனா பிழை, ஆனால் பெரிய மரங்களுக்கு போனா பிழை. இது வயல் செய்த பிரதேசங்களை கட்டாயம் எமது மக்களுக்கு துப்புரவு செய்து அந்த காணிகள்ல நல்ல விளைச்சப்படக்கூடிய இடங்கள் எல்லாவற்றையும் எமது மக்களுக்கு வழங்க வேண்டும். அத்துடன் இங்கே இருக்கின்ற அடுத்த பொருளாதார நிலைமை கால்நடை வளர்ப்பு. கால்நடை வளர்ப்பு இன்று மிக அருகே கொண்டு வந்து விட்டது. முக்கியமாக ஏனென்றால் மாடுகள் மேய்வதற்கு மேய்ச்சல் தளம் இல்லாமல் இருக்கின்றது. துப்புரவு செய்யப்பட்ட இடங்கள் எல்லாம் நெற்செய்கை மேற்கொள்ளப்படுகிறார்கள். எனவே எமது கிராம எல்லைக்குள் இருக்கின்ற எத்தனையோ மேட்டு நிலங்கள் இருக்கின்றன. அந்த மேட்டு நிலங்களில் குறிப்பிட்ட இடத்தை வனஜீவராசிகள் மேய்வதற்கு, அதாவது கால்நடைகள் மேய்வதற்கு இடத்தை ஒதுக்கி அதை துப்புரவு செய்வதற்குரிய வேலைகளை மேற்கொண்டு அவற்றை தந்தால் எமது கிராமத்தில் கால்நடை வளர்ப்பும் மிக உன்னதமான ஒரு வருவாயை ஈட்டி தரக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த எமது கிராமத்தினுடைய இரண்டு கண்கள் போல கால்நடை வளர்ப்பும் நெற்செய்கையும் இருக்கின்றது. இந்த ரெண்டு வருமானத்தை ஈட்டி தருகின்ற முயற்சிக்கும் எமது அரசாங்கம் மக்களோடு ஒத்துழைத்து மக்கள் தாங்கள் செய்த இடங்களை மீள செய்வதற்கு மிகவும் உறுதுணையாக ஒத்துழைத்து அவர்களுக்கு உரிய உதவிகளை செய்து மக்களுடைய வருமானத்தை மீட்டுவதுடன் எமது நாட்டுடைய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவதற்கு ஏற்ற உதவிகளை செய்வத வேண்டும் என்று அன்பாக வேண்டுகின்றேன். நன்றி, வணக்கம்.